வருடம் முழுமையடையும் வரை ஜக்காத்து இல்லை. இவ்வளவையும் படிச்சுட்டு அவர் வந்து சொல்வது உண்மையாளராக இருந்தா இதில் என்ன சொல்லியிருக்கணும்? இதுக்கு தானே பதிலு, இதுக்கு தானே பதிலு. அப்ப அவர் எதை சரிங்கிறாரோ அதை நான் தவறுன்னு எழுதியிருக்கிறேன், அதை சொல்றாரு, அதுக்கு நாங்கள் சொல்ல தேவையில்லைன்ட்டாரு. எல்லாத்துக்கும் தான். எந்த எல்லாத்துக்கும்? அவர் எதை இப்ப சரின்னு நாங்க முடிவெடுத்தோண்டு பொய்யாக சொல்கிறாரோ, திட்டமிட்டு மக்களை ஏமாற்றுவதற்கு சொல்கிறாரோ, ஒரு மனிதன் எழுதுன அவர் எழுதுன அவருக்கு தெரிய வேண்டும். இப்ப நம்மளை என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார் அவரு? ஆமா தப்பா எழுதிட்டா அது ஒரு கணக்கு, தவறு தான். நாங்க மேடை ஆரம்பிச்சோம்னு சொன்னோம், தப்பா சொல்லிட்டோம், தப்பு தான், மனுஷன் தப்பு செய்வான், அது ஒரு கிரவுண்டு. இது என்னப்ப இந்த ஏகத்துவத்துக்கு இது மறுப்பா இல்லையா? இதுதானே போட்டிருக்கிறீங்க, ஜனவரி 2006 ஏகத்துவத்தில் தானே போட்டிருக்கிறீங்க. அதுல நாங்க என்ன போட்டிருக்கிறோம்? இந்த Hadhees இருக்கா இல்லையாங்க? இருக்கா? இந்த இருக்கு. அதாவது 1342 நம்பர் போட்டு அபுதாவுது போட்டு நீங்கள் எதை அவர் சரின்னு சொல்றாரோ அதனுடைய முழு டீட்டெயிலையும் போட்டு இது சரியில்லைன்னு நாங்க எழுதியிருக்கிறோம். அப்ப அவர் இதுக்கு பதில் கொடுத்தா என்ன பண்ணிருக்கேன்னு, இந்த ரெண்டும் சரியில்லைதான், இந்த ஒண்ணு சரி அப்படின்னு இதுல பதில் கொடுத்திருக்கணும்ல. இந்த மொத்தத்துக்கும் பதில் தராமல் போவதற்கு அவர் பயன்படுத்தின வாசகமே என்ன? இது சரியில்லை என்பதால் கண்டுக்கிறல. பாயிண்ட் வழங்குதா? இந்த ஒட்டுமொத்த அவ்வளவு ரிவாயத்துகளுக்கும் நாங்கள் பலவீனம் என்று நிரூபித்திருக்கிறோமே, அவ்வளவு ரிவாயத்துக்கும் அவர் சொன்ன ஒத்த வரி பதில் என்ன? என்ன பதில் சொன்னாரு? இது லைஃப், இந்த மூணும் பலவீனமானது அப்படின்னா ஒரு ரூட்டா டோட்டலா அவர் சொன்னது எதை? அப்ப நீங்க மக்களை அவர் என்ன நினைத்து கொண்டு இப்ப சொல்றார்? அப்ப இந்த ஏகத்துவத்துக்கு மறுப்பு இது பொய்யா? அவர் போடலையா? இத சிந்திச்சு பார்க்க வேண்டும். அதாவது பொய் சொல்றதை விட இது பெருசு, இது அதை தாண்டினது, கடுமையான வார்த்தையை நான் இதுக்கு சொல்லணும். அது போக இதுலயே பாருங்க, அதுலயே நான் காட்டுறேன். அன்று இனித்த அல்பானி இன்று கசந்தது ஏன்? அதுல கொடுத்திருக்காரு. அவரை பொய்யாக்குவதற்குரிய அடுத்த தலைப்பு. இப்ப சொன்ன தகவல் பொய் என்பதற்கு அல்பானி எந்த Hadhees சரின்னு சொல்றாரு? இப்ப எதை சரின்னு இவர் சொன்னார் அதை சரியா? அல்பானிய மென்ஷன் பண்ணி எல்லாம் அவர் போட்டதுல இருந்து என்ன விளங்குது? நீங்க தானே அல்பானி சொன்னதை கேட்டு சரின்னு நேற்று சொன்னீங்க அப்படின்னு அவர் கேட்டாரு. அது எதை அல்பானி இப்ப இவர் சொன்னாரு மனிஸ்தபாத மாலன், அதையே சொன்னாரு. அல்பானி அதை சொல்லல. அப்ப அல்பானி இந்த பாராவில ஃபுல்லா எழுதியிருக்கிறார், அன்று கசந்த அன்று இனித்த அல்பானி இன்று கசப்பது ஏன்? அப்ப அது எல்லாமே அவருக்கு தெரியுது. இவர் எழுதுனது இந்த கேப் இல்லைன்னா இதை சொல்லியிருக்க மாட்டார். இந்த கேப்ல என்ன பண்ணிட்டாரு, இந்த சாப்பாடு கேப்பு வசமா வந்த உடனே இதை எப்படி நம்ம வந்து எப்படி அவங்க இரையச்சம் எப்படி செஞ்சிருக்கணும், இன்னைக்கு நாங்க சரின்னு நினைக்கிறோம்.
சரியான ஒரு மார்க்க நிலையில் உள்ளது என்னன்னு கேட்டா, நம்ம என்ன செஞ்சோம் நமக்கு தெரியும், அடுத்த ஆளுக்கு தெரியாட்டாலும் நம்ம இதுக்கு தானே எழுதணும். ஏகத்துவத்தில் அதெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறாங்களே, அந்த ஹதீஸுக்கெல்லாம் பதில் நம்ம இதுல சொல்லலையே, சொல்லாம என்ன பண்ணிட்டோம், அது லைஃப்னால நாங்க மற்றவர்களெல்லாம் சொல்லியிருக்கோங்கிறார். இதுல உள்ள அவ்வளவுக்கும் இதுல பதில் அவர் என்னப்படி, அவர் என்னப்படி ஒன்றும் பதில் கிடையாது. அவருடைய எண்ணப்படி இதில் உள்ள அவ்வளவுக்கும் இதில் பதில். அதுல நாங்கள் எடுத்து வைச்ச அந்த ஹதீஸுக்கு பதில் இல்லைன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு பாயிண்ட் விளங்குதா? இப்ப டபுள் பொய், பொய்க்கு மேல பொய், இது இருளுக்கு மேல் இருள். சரியா? இது என்ன அளவுகோல் என்று நான் கேட்கிறேன். மார்க்க விஷயத்தில் இது ஒரு அளவுகோலா? எதை வேணா லா வக்தலகுலி கைரிகின்னு இல்லாத நீங்க அர்த்தம் செய்வீங்க. சக்காத்தை இனிமே வாங்கவே கூடாதுன்னு சாபி இமாம் சொன்னாரும்பீங்க, அதுக்கு கண்டுக்கிற மாட்டீங்க. இது என்ன முறைன்னு நான் கேட்கிறேன். ஒரு மார்க்கத்தில் உள்ளவர்களுக்கு என்ன இருக்கணும் முதல்ல தெரியுமா? தன்னுடைய தவறை தவறு என்று ஒப்புக்கொள்றவன் தான் மார்க்க அறிஞன். தவறு தவறு தான், தப்பு தான், நான் சொல்லிட்டேன், அதுதான் ஒரு கிரவுண்டே தவிர, அல்லது என்ன செய்யணும், அதை நீங்க புரியாத முடிக்கணும். நீங்க என்ன பண்றீங்க, நடந்த உண்மைக்கு மாத்தமாக 4 ரூட் இருக்குதான், அதுல ஒரு ரூட்டை தான் குறிப்பிட்டு பார்த்தீர்களா? என்ன வார்த்தை நான் போட்டிருக்கிறேன் பார்த்தீர்களா? அப்ப ஏன் மீதி உள்ளதுக்கு நீங்க ரிப்பில கொடுக்கல உங்களுடைய ஆய்வுல? நாங்க அதை மட்டும் போடலையே, விளங்கிருச்சா உங்களுக்கு? அதனால இதெல்லாம் வந்து நீங்க பொதுமக்கள்கிட்ட சொல்றீங்க, வழக்கமா இது மாதிரி சவால் விடுறது ஒரு வழக்கமா வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு விவாத அரங்கில் அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா உன்னிப்பா நாங்க கவனிப்போம், நீங்க சொல்ற நாங்க கவனிப்போம், நாங்க சொல்ற நீங்க கவனிப்பீங்க. ஒரு விவாத அரங்கில் வந்து இது மாதிரி எல்லாம் விட்டீங்கன்னா உங்களுக்கு கேவலம் தான் வரும். இது தப்பு நீங்க செஞ்சது. இந்த சபையோருக்கு நீங்க தவறான தகவலை, பொய்யான தகவலை, உண்மைக்கு மாறான தகவலை, உங்க மனசாட்சிக்கு விரோதமான தகவலை மனமறிந்து நீங்கள் இங்க சொல்றீங்க, மனமறிந்து வேண்டுமென்றே சொல்கிறீர்கள். அதனால இப்பவும் சொல்றேன், ஏற்கனவே நீங்கள் ஒத்துக்கொண்ட பிரகாரம் இது எல்லாம் தான் லைஃப். திரும்பவும் நான் சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், இந்த புஸ்தகத்தில் நீங்கள் ஒத்துக்கொண்டது எதை என்று சொன்னால், அல்பானியை மென்ஷன் பண்ண எதை என்று சொன்னால், இப்ப நீங்கள் எடுத்துக்காட்டிய ஹதீஸை உள்ளடக்கிய 4 அறிவிப்புன்னு சொல்றீங்களே, 4 40 அத்தனையும் உள்ளடக்கிய எல்லாமே பலவீனம், ஒண்ணுமே உருப்படாது என்கிற கருத்தில் தான் நீங்கள் இதில் எழுதியிருக்கிறீர்கள். அதனால் தான் மற்ற 4 வகைக்குமே எதுக்கு நீங்க பதில் சொல்லல, எல்லாம் பலவீனங்கிற ஒரு வார்த்தையில் உங்களுடைய பதிலை முடித்துக் கொண்டு விட்டீர்கள். அப்ப சரியான ரூட்டு தவறான ரூட்டுன்னு அங்க ஏன் பிரிக்கல? இதுக்கு தானே மறுப்பு எழுதுறீங்க. சரியானதை நாங்க பலவீனம் நாங்க எழுதியிருக்கிறோம்ல, உங்க ஆர்குமெண்ட் படி சரியான ஒரு அறிவிப்பை பலவீனமானது என்று நாங்கள் எழுதி இருந்தால், அதற்கு நீங்கள் மறுப்பு சொல்ல புகுந்தால், அதையும் அங்க மென்ஷன் பண்ணி அவர்கள் அது சரியா தவறானது, இது சரியானது, அவர்கள் ரெண்டையும் போட்டு குழப்புகிறார்கள் எங்களுக்கு சொல்லணும்ல. சரியானதோ தவறானதை கறக்காதீர்கள் அப்படின்னு ஒரு ஆயத்தை போட்டு விளக்கம் சொல்லணுமா இல்லையா?
இப்ப என்ன அர்த்தம்? நல்லா மனசாட்சிக்கு தெரியுது இது பலவீனம். அப்ப நீங்க என்ன செய்யணும்? இப்ப உங்கள்கிட்ட நாங்க வைக்கிறது என்னன்னா, நீங்கள் இதைத்தான் பலவீனம் என்று இதையும் தான் நீங்கள் எதை இப்போது சொல்கிறீர்களோ அதையும் சேர்த்து தான் நீங்கள் பலவீனம் என்று சொன்னீர்கள். அதை இப்ப நாங்க உங்கள்ட்ட திருப்பி கேட்கிறோம், அந்த 4 ரூட்டையும் நீங்கள் ஏன் பலவீனம் என்று அப்போது சொன்னீர்கள், இப்ப ஏன் பலவீனம் இல்லை என்று சொல்கிறீர்கள் என்று நீங்க தான் இப்ப விளக்கணும். நீங்க நாளையும் தான் பலவீனம்னு சொல்லியிருக்கிறீங்க, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. இப்ப நாங்க உங்கள்ட்ட என்ன கேட்கிறோம்னு கேட்டா, எதனால் அதை வந்து நாளையும் பலவீனம்னு சொன்னீங்க? எல்லாத்தையுமே நாங்க எதை பலவீனம் மொத்தத்தை எழுதுறோமோ அதுல நீங்க இப்ப சொன்ன Hadhees உம் இருக்கிறது, அதை பலவீனம்னு எழுதி இருக்கிறோம். அதையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு ஒத்துக்கொண்டு பதில் சொல்லாமல் விட்டு அதை ஒதுங்கி கொண்டீர்கள், அதுக்கு பதில் சொல்லல. அதன் மூலமாக இப்ப நாம் உங்கள்கிட்ட கேட்கிறது, இந்த 4 ரூட்ல எதை நீங்கள் சரி என்று நினைக்கிறீர்களோ அதை நேற்று பலவீனம் என்று நீங்கள் நினைத்ததற்கு என்ன காரணங்கள்லாம் இருந்தது, அந்த காரணம் எப்படி விலகியது என்று விளக்குற கடமை உங்களுக்கு இருக்கே தவிர, நீங்கள் நாங்கள் அதை சொல்லவில்லை இதைத்தான் சொன்னோம் அப்படின்ற உடனே ஏதோ ஒரு பொதுமக்கள்கிட்ட பேசிட்டு போற மாதிரி, உங்களை கவனிக்காத ஆட்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிற மாதிரி சொல்லிட்டு போனா அதோட டாபிக் ஓவர் ஆயிரும் நினைச்சு வந்திருக்கிறீங்க. அதெல்லாம் எல்லாத்தையும் நான் கவனிப்போம், ஒன்னு ஒன்னே கவனிப்போம், சரியா? அதை நீங்க வந்து கொண்டு வந்துடணும். அடுத்து என்ன கேட்கறீங்கன்னு கேட்டா, இந்த கூடாது கடமை இல்லை, கூடாதுன்னு நம்ம சொல்லவே கிடையாதுங்க. கூடாதுன்னு சொல்றோம், ஜக்காத்து கொடுக்க கூடாதுன்னு சொன்னோமா? கூடுமா கூடாதாங்கிற தலைப்புக்கு வரவும் இல்லை. இப்ப என்ன தலைப்பு? கடமை இல்லைங்கிறது தான் தலைப்பு. ஜக்காத்து வந்து சாரி, ஜக்காத்து கடமை இல்லைன்னு திருப்பி வந்துடக்கூடாது. ஒரு தடவை ஜக்காத்து கொடுக்கப்பட்ட பொருளுக்கு மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப வருஷா வருஷம் கொடுக்க வேண்டியது கடமை இல்லை. சரி, கடமை இல்லையா கடமையாங்கிற நிரூபிச்ச பிறகு ரெண்டாவது வருவோம். கடமை இல்லைன்னு நிரூபிச்சுட்டா ரெண்டாவது ஒரு தலைப்பாக வைக்கலாம். அப்ப கூடுமா கூடாதா? கடமை இல்லைன்னு ஆகிற விஷயங்கள்ல கூடுமானதும் இருக்கிறது, கூடாதும் இருக்கிறது. ஒரு விஷயம் கடமை இல்லை, அது கூடுமா கூடாதா, அது தனியாக விவாதிக்க வேண்டிய விஷயம். கடமை இல்லைங்கிறதையே அடிச்சு தள்ளிட்டோம்னா அந்த அந்த அடிப்படையான விஷயங்கள்ல கிளியர் ஆயிரும். கூடுமா கூடாதாண்டா ஜாயிஸ், விருப்பத்தின் பார்ப்பட்டதாகிறது. கூடும் கூடாது என்பது ஆடு திங்கலாமான்னா திங்கலாம், திங்காம இருக்கலாம். ஒண்ணு கூடும்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? ரெண்டும் இருக்குன்னு அர்த்தம். அதான அர்த்தம். தண்ணி குடிக்கலாமா குடிக்கலாம், குடிக்காம இருக்கலாம். இறைச்சி திங்கலாமா திங்கலாம், திங்காம இருக்கலாம். திங்கலாம்னா திங்காம இருக்கலாம்னு வந்துடும். அதனால அந்த இது உங்கள்கிட்ட ஒருத்தர் ஜக்காத்தை கொண்டு வந்தால் பயங்கரமான தத்துவத்தை கேட்கிறார். உங்கள்கிட்ட ஒருத்தர் ஜக்காத்தை கொண்டு வந்து இது 2 வருஷத்துல ஜக்காத்து, இதை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் வாங்கிக் கொள்வீர்களா மாட்டீர்களா? முத டாபிக்கு கடமையா கடமையா அதுக்கு வாங்க. அதை முடிவு எடுத்துட்டு நீங்க கடமைதான் முடிவு நிரூபிச்சுட்டீங்கன்னு சொன்னா வாங்கிடுவோம். வணங்குதா? அதுக்கு வாங்க, முதல்ல டாபிக்ல தீர்மானிக்கணும். இதெல்லாம் ஒரு ஆதாரமா? இதை வச்சு நீங்க வருஷம் வருஷங்கிறது நாங்களே தப்பாக முடிவு எடுத்து வாங்குறோம். அதனால ஜக்காத்து நிரூபிக்க ஆதாரமாயிருமா? நாங்க வாங்குவோம், வாங்காம இருப்போம், மனோ இச்சைக்கு ஆசைப்பட்டு வருதுன்னு அள்ளி போட்டுக்குருவோம். இதா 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 தலீலு.
ஆர்குமெண்ட்ல இதா ஆர்குமெண்ட்ல பண்ற அப்ப இப்படி பண்ணக்கூடாது. நாங்க வாங்குறோம், வாங்கல, வாங்கிக்கிட்டு வாங்கலன்னு சொல்லுவோம், வாங்காம இருந்து வாங்கிட்டோம்னு சொல்லுவோம். ஆயிரம் மாதிரி மனுஷன் இருப்பான். இதுல என்ன எங்க சொல்ல நீங்க இதுல கேட்கறதுக்கு என்ன இருக்கு? இது இந்த தலைப்புக்கு என்ன இதுல சம்பந்தம் இருக்குது? தலைப்பு என்ன? இதை எடுத்து காட்டுங்க. நீங்க சரியான Hadhees, இது சரியில்லை நீங்களே ஒத்துக்கிட்ட ஒரு Hadhees விட்டு போடுங்க. அல்லது நீங்க ஏன் சரியில்லைன்னு சொன்னீங்க, அது எதனால இப்ப மாற்றம் எப்ப ஏற்பட்டுச்சு, என்ன புதுசா என்ன கண்டுபிடிச்சீங்க அதுல, அதுகளை விலைக்கு சொன்னீங்கன்னு சொன்னா நான் அப்படித்தான் சொன்னேன் அப்படி சொல்லுங்க. இந்த மாதிரி உண்மைக்கு மாறான தகவலை தயவு செய்து நீங்கள் சபையில சொல்லாதீங்க. இந்த புஸ்தகத்துல அவ்வளவு எழுதிக்கிறீங்க உண்மைக்கு மாறாக. அவ்வளவு முன்னாடி ஒரு வார்த்தை அப்படி வெட்டி விட்டுட்டு எந்த ஒரு விஷயம் மக்கள்கிட்ட அறிமுகமாகி விட்டதோ அப்படிலாம் எழுதியிருக்காரு. எந்த ஒரு விஷயம் மக்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப நாள் அறிமுகமாகி விட்டதோ மக்கள்லாம் தலக்காஹுன் நாசுபில் கபூல் ஏற்றுக்கொண்டார்களோ அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதெல்லாம் சனது கேட்கக்கூடாது, இப்படிதான் உசூல்ல இருக்கிறது, இவர்கள்லாம் மேற்கோள் காட்டக்கூடிய தத்ரீபு ராவில் இருக்கிறது, இதுதான் விதி, இப்படிலாம் விட்டு அடிச்சிருக்காரு. அதுல கால பாவதும் ஒரு வார்த்தை அது மட்டும் வெட்டியிருப்பாரு. என்று சிலர் சொல்லுகிறார்கள், சிலர் சொல்கிறார்கள் என்றாலேயே அது ஓப்பலஸ் அர்த்தம், அது ஏத்துக்கிற கூடாதுன்னு அர்த்தம். இவர் என்ன பண்ணுவார், அரபி போடும்போது சிலர் சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னு நேக்க உருவிட்டு Hadhees மக்கள்கிட்ட நடைமுறைக்கு வந்துட்டா அது வந்து நம்ம ஏத்துக்கிற வேண்டியதுதான், அப்படிதான் உசூல்ல இருக்குது. இப்படி எல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் அவர் பண்ணல, இருட்டடிப்பும் இடையில உருவுறதும் அந்த மாதிரி வேலையை இங்க சபையில் இங்கனக்குள்ள செஞ்சா என்ன அர்த்தம்?